ஜாதிகளுக்குள் கர்த்தருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் கர்த்தருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோசுவா 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு போராடுவதற்கான பெலன் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய யோசுவா தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை தன்னிடத்தில் வரச் செய்து அவர்களுக்கு ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் சொன்னான். தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வாக்குத்தத்த கானான் தேசத்திற்கு நாம் வந்து சேரும்படியாக எல்லா விதமான அற்புதங்களை செய்து ஜெயத்தை கொடுத்து நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் என்றென்றும் மறக்கக்கூடாது. அது மட்டுமல்லாது, உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்றான். கர்த்தரே நமக்கு பெலனை கொடுத்து அவரே நமக்கு ஜெயத்தையும் தருகிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது என்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய யுத்தம் மனிதர்களோடு அல்ல, அந்தகார அசுத்த ஆவிகளோடும் பொல்லாத ஆவிகளோடும் தான் நாம் யுத்தம் பண்ணுகிறோம். நமக்குள்ளும் நமக்கு எதிராக இருக்கும் சூழ்நிலைகளிலும் நமக்கு எதிராக இருக்கும் எல்லா விதமான பொல்லாத வல்லமைகளையும் ஆவிகளையும் எதிர்ப்பதற்கு நம்மிடத்தில் பெலனில்லை. ஆனால் கர்த்தரே நம்முடன் இருந்து அவரே நமக்காக யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை கொடுத்து நாம் மற்றவர்களுக்கு சாட்சியாக நிற்கும்படி செய்கிறார். கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வெற்றியில் நமக்கு சமாதானம், நன்மை, கிருபை, ஆசீர்வாதம் இவைகளெல்லாம் இருக்கும். கர்த்தர் நம்முடன் இருந்து நமக்கு ஜெயம் தரும்படியாக அவரிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே எங்களுடைய பெலன். எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து நாங்கள் உமக்கு சாட்சிகளாக நிற்கும்படிக்கு எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.